அட்சய திதிக்கு நம்ம கோயில் சார்பாக, அதாவது காமாக்யா ருத்ரபீடம் சார்பாக எல்லாருக்கும் குபேர முடிச்சு கொடுக்க போகிறோம். இதுதான் குபேர முடிச்சு இங்கே இருக்கு இல்லையா? இது குபேர பொருட்கள், சக்தி வாய்ந்த இருபத்தி ஓரு பொருட்கள் உள்ளே இருக்கு. அனுகூலமும் ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய இந்த குபேர முடிச்சுக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன? பொதுவாக முடிச்சு அப்படின்னா அதில் குபேர லக்ஷ்மி முடிச்சு மகா சக்தி வாய்ந்த பொருட்கள் எல்லாம் இந்த முடிச்சுக்குள்ள வச்சு இருபத்தி ஓரு விதமான பொருட்கள் உள்ள இருக்கு. என்னென்ன பொருள் இருக்குன்னு படிச்சுட்டேன். இதை என்ன பண்ணணும் நீங்கள், அட்சய திதி இருக்கிறது ஒரு மாதம் முன்னாடியே கொடுத்துருவோம். அட்சய திதி அன்னைக்கு என்ன பண்ணணும், நீங்கள் வீட்டில் வச்சு இந்த பேப்பரில் சொல்லிடப்பட்டிருக்கிற மந்திரத்தையும் வழிபாடு எப்படி பண்ணணும்னு இதையே நம்ம கொடுத்துட்றோம். வச்சு வழிபாடு பண்ணால் யோகங்கள், அனுகூலங்கள், அதிர்ஷ்டங்கள், அம்சங்கள் இது எல்லாமே கிடைக்கும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் agni rudhran swamigal, ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சய திதி. ஒவ்வொரு வருஷமும் அட்சய திதி வரும். அதில் இந்த வாட்டி அட்சய திதி எப்போ வருது அப்படின்னா, உங்களுக்கு இருபதாம் தேதி நாலாவது மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு அட்சய திதி வருது. அந்த அட்சய திதிக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோ பேசியிருப்போம். ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த அட்சய திதிக்கு நம்ம கோயில் சார்பாக, அதாவது காமாக்யா ருத்ரபீடம் சார்பாக எல்லாருக்கும் குபேர முடிச்சு கொடுக்க போகிறோம். இதுதான் குபேர முடிச்சு இங்கே இருக்கு இல்லையா? இது குபேர முடிச்சு. இதை பற்றின விரிவாக நம்ம பேசுகிறோம். இந்த குபேர முடிச்சு நாம் கொடுக்குற தேதி என்னைக்கு கொடுக்க போகிறோம்னா, இருபதாம் தேதி மூணாவது மாதம், அதாவது மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொடுக்க போகிறோம். அதாவது இப்போ உங்களுக்கு வந்து அட்சய திதி என்னைக்குன்னா ஏப்ரல் இருபது தான். நாம் இந்த குபேர முடிச்ச கொடுக்கக்கூடிய நாள் எது அப்படின்னா இருபது மார்ச் இருபது கொடுக்க போகிறோம். ஒரு மாதம் முன்னாடி கொடுக்க போகிறோம் இந்த குபேர முடிச்ச. இப்போ இந்த குபேர முடிச்ச பற்றின விவரங்கள்லாம் நம்ம பார்ப்போம். இந்த குபேர முடிச்சு இது வந்து எப்படின்னா காமாக்கியா குபேர முடிச்சுன்னு சொல்லுவோம். இதை வந்து காமாக்கியா குபேர முடிச்சு. இந்த குபேர முடிச்சு ரொம்ப விசேஷமானது. இருபத்தி ஓரு பொருட்கள், சக்தி வாய்ந்த இருபத்தி ஓரு பொருட்கள் உள்ளே இருக்கு. அனுகூலமும் ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய இந்த குபேர முடிச்சுக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் என்ன என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன் பாருங்க. லக்ஷ்மி குபேர காயின் இது உள்ள இந்த குபேர முடிச்சுக்குள்ள இருக்கு. லக்ஷ்மி குபேர காயின், யோக ரத்தினம், அதாவது செமி ப்ரிஷியல் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டோன் உள்ள இருக்கு. கோமதி சக்கரம் இருக்கு இது உள்ள, இந்த மூட்டைக்குள்ள கோமதி சக்கரம், தனவசிய சந்தன விபூதி உள்ள வச்சிருக்கிறோம். பஞ்சலோகம் இருக்கு, நவரத்னம் இருக்கு, தாமரை மணி வச்சிருக்கிறோம், சாம்பிராணி உள்ள இருக்கு, மருதாணி பொடி மருதாணி வச்சிருக்கிறோம்.
பிரம்மதானியம் அதாவது நெல் அது உள்ளே இருக்குது. ஏலக்காய் இருக்குது. குன்றி மணின்னு ஒரு மணி தெரியும்ல, அந்த பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம், அது உள்ளே இருக்குது. லக்ஷ்மி சோழி, கஸ்தூரி மஞ்சள், இந்திராணி வாசனை வஸ்திரம் உள்ளே இருக்குது. பச்சை கற்பூரம், அதிமதுரம் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கர லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கக்கூடிய அதிமதுரம் உள்ளே இருக்குது. ஒரு ரூபா காயின், பூஜை பண்ண ஒரு ரூபா காயின் இருக்குது. பட்டு வஸ்திரம் இருக்குது. நெல்லிச்சக்கை இருக்குது. அதோடு சேர்த்து அட்சய திதி மந்திரம் அப்படிங்கிற இந்த அட்சய திதி மந்திரத்தையும் நம்ம கொடுக்க போகிறோம். அட்சய திதி மந்திரம் அன்னைக்கு என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இதில் இருக்குது. பொதுவாக முடிச்சு அப்படின்னா அதில் குபேர லக்ஷ்மி முடிச்சு மகா சக்தி வாய்ந்த பொருட்கள் எல்லாம் இந்த முடிச்சுக்குள்ளே வச்சு இருபத்தி ஓரு விதமான பொருட்கள் உள்ள இருக்குது. என்னென்ன பொருள் இருக்குன்னு படிச்சுட்டேன். இதை என்ன பண்ணணும் நீங்கள், அட்சய திதி அன்னைக்கு நாம கொடுக்கறது ஒரு மாதம் முன்னாடியே கொடுத்துருவோம். அட்சய திதி அன்னைக்கு என்ன பண்ணணும், நீங்கள் வீட்டில் வச்சு இந்த பேப்பரில் சொல்லிடப்பட்டிருக்கிற மந்திரத்தையும் வழிபாடு எப்படி பண்ணணும்னு இதையும் நம்ம கொடுத்துட்றோம். வச்சு வழிபாடு பண்ணால் யோகங்கள், அனுகூலங்கள், அதிர்ஷ்டங்கள், அம்சங்கள் இது எல்லாமே கிடைக்கும். இந்த முடிச்சு அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது. சரி, இப்போ இந்த முடிச்சை பற்றி விவரங்கள் சொல்லிட்டேன். போன வருஷமும் இதே மாதிரி இந்த மாதிரி முடிச்சு நம்ம கொடுத்தோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வருஷமும் இதே மாதிரி கொடுக்குறோம். இதை வாங்கி நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். இந்த முடிச்சிக்கு பின்னாடி உள்ள விவரங்களை பற்றி நம்ம சொல்கிறோம். நம்ம கோயிலில் இதை வர்ற ஆண்டு, அதாவது வரக்கூடிய மார்ச் இருபதாம் தேதி, மார்ச் இருபது வெள்ளிக்கிழமை, மார்ச் இருபது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நம்ம இதை விநியோகம் பண்ணுறோம். இங்கே ஒரு ஹோமம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இதை வர்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம். எப்படி இதுனா, போன ஆண்டு என்ன பண்ணினோம்னா இது முழுக்க முழுக்க இலவசம்னு கொடுத்தோம். முழுக்க முழுக்க நேராக வந்து வாங்குற எல்லாருக்குமே இது இலவசம்னு வச்சுருந்தோம். கொரியரில் வாங்குறவங்களுக்கு கொரியர் அமௌண்ட்டு அது ஒரு நானூறுரூவா கட்டினீங்கன்னா கொரியர் வந்துரும்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். கொரியர் விஷயங்கள்ன்றது தனியாக வச்சுருந்தோம். நம்ம கோயிலில் முழுக்க முழுக்க இலவசமாக கொடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே நம்ம பண்ணினோம். இது எல்லாருக்கும் தெரியும், போன வருஷம் வந்து உங்களுக்கு தெரியும். அதோடைய வீடியோவையும் இதில் அட்டாச் பண்ண நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்போ என்ன ஆயிடுதுன்னா ரொம்ப பிரச்சனை, தள்ளுமுள்ளாகி ஒரே சண்டை மாதிரிலாம் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு கிடைக்காம போகிறதுக்கு வந்து அதுக்கப்புறம் திரும்பியும் ரெடி பண்ணி எல்லாருக்கும் நம்ம அனுப்பி வச்சோம். நிறைய பிரச்சனைகளை சந்தித்தோம். அதனால் இந்த முறை என்னென்னா, இலவசம் அப்படிங்கிறதுல நம்ம மாற்றம் பண்ணலை அப்படின்னாலும் பதிவுக்கு நூறுரூவா கட்டி ஆகணும். பதிவு இப்போ எனக்கு ஒன்று வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நூறுரூவா வந்து பதிவு பண்ணிவிடுங்க. நூறுரூவா கட்டி உங்கள் பேரை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குபேர முடிச்சுக்கு நூறுரூவா பதிவு பண்ணிவிடுங்க. இதோடைய மதிப்புன்னு பார்த்தோம்னா மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் உண்டான மதிப்புக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா அவ்வளோ பூஜைகள் செய்கிறோம் இதை.
கொஞ்சம் நஞ்ச பூஜைகள் இல்லை. ஆனால் நம்ம வாங்கிறது வெறும் இலவசம்தான், அதில் மாற்றம் இல்லை. போன வாட்டி மாதிரி ஒரு ரொம்ப கடு கெடுபடி ஆனதுனால இந்த முறை என்ன பண்ணிட்டோம், ஒரு குபேரம் முடிச்சு வேணுங்கிறவங்களுக்கு நூறுரூவா பதிவு கட்டணம் மட்டும் முன்னாடியே பதிவு இந்த ஜிபேயில் போட்டு அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வரும். ஜிபேயில் போட்டு நீங்கள் உங்கள் பேரை பதிவு பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி வந்தீங்கன்னா நேராக அதை வாங்கிட்டு போயிடலாம். பதிவு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த முறை, வேறு வழி இல்லை. ஏன்னா அந்த அந்த அளவுக்கு போன வாட்டி எவ்வளோ பிரச்சனை நடந்ததுன்றது நீங்கள் போன வாட்டி வந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். கடைசியில் என்ன நடந்தது, என்ன மாதிரிலாம் இந்த பூஜை முடிஞ்சுது அப்படிங்கிறது. அதனால் உங்களுக்கு தேவை அப்படின்னா போன வாட்டி ஒரு குடும்பத்தாருக்கு ஒன்றுன்னு சொல்லியிருந்தோம், இப்போ அப்படிலாம் இல்லை. ஏன்னா அதுலேயும் பிரச்சனை, எனக்கு வேணும், என்னுடைய மகனுக்கு வேணும், என்னுடைய பொண்ணு இருக்காங்க, அவங்களால வர முடியல, அவங்க பெங்களூரில் இருக்காங்க அப்படிலாம் சொல்லி போன வாட்டி பிரச்சனைகள் வந்தல. இந்த வாட்டி நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் வாங்கிக்கிங்க, ஒரு முடிச்சுக்கு நூறுரூவா முன்பதிவு ப பணம் கட்டிடுங்க. கட்டிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கணும். அப்படி தான் பதிவு இங்கே செய்கிறோம். கொரியரில் வேணும், என்னால் நேரில் வர முடியாது அன்றைக்கி அப்படின்றவங்க கொரியர் நம்பரை நான் கொடுக்க சொல்கிறேன். கொரியருக்கு நீங்கள் பேசிங்க, தனியாக இருக்கும். அங்கே ஃபோன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நானூறுரூவா சார்ஜ் போட்டுருவாங்க உங்களுக்கு. ஏன்னா அது அவங்க எடுத்து கொரியர் பண்ணி உங்களுக்கு வந்து சேரணும், உங்களை ஃபாலோ பண்ணணும் இல்லையா, நானூறுரூவா வரைக்கும் சார்ஜ் போட்டுருவாங்க. அது தேவையாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. ஆனால் நம்ம கோயிலுக்கு வந்து வாங்குனீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இலவசம், நூறுரூவா பதிவு கட்டணம் தான். இந்த குபேரம் முடிச்சு உங்கள் வீட்டில் எல்லாத்துலேயும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். கடைக்கு வச்சுக்கலாம், வியாபார ஸ்தலங்களுக்கு வச்சுக்கலாம், நீங்கள் வீட்டில் பீரோவில் வைக்கலாம், அது பூஜை முடிஞ்சு பீரோவில் வச்சுக்கலாம். இப்படி பல விஷயங்கள் அம்சங்கள் கொண்டது தான் இந்த குபேரம் முடிச்சு. இருபத்தி ஓரு விதமான பொருட்கள் உள்ளே இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைன்னு நீங்கள் இப்போ முடிவு பண்ணுறீங்களோ, என்னடா இன்னும் அட்சய தீதி ரொம்ப நாள் இருக்குதே அப்படின்னா, அட்சய தீதி இருக்கிறதுக்கு ஏப்ரல் தான். ஆனால் நம்ம கொடுக்கறது மார்ச் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை மணி கொடுத்துருவோம். மத்தியானம் ரெண்டு ரெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம், ஆறு மணி ஆறரைக்கு முடிச்சிருவோம். இந்த மாதிரி குபேரம் முடிச்சு கொடுக்கறத. அதனால் நம்ம வந்து மார்ச், இப்போ பார்த்தா பிப்ரவரி வந்துட்டோம், இன்னும் இருக்கிறது ஒன்றரை ஒன்றே கால் மாதம் தான் இருக்குது. அதனால் ரொம்ப முன்னாடியே நம்ம ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் என்ன பண்ணுங்க, வேணுங்கிறவங்க ரொம்ப முன்னாடி பதிவு பண்ணிங்க. எல்லாத்துக்குமே இதில் நம்பர் வரும். இந்த நம்பரில் நீங்கள் பதிவு செய்துக்கலாம். உங்களுக்கு ஒன்று ரெண்டு எத்தனை வேணுமோ நேரில் வந்து வாங்குறவங்க நூறுரூவா பதிவு பண்ணி ஜிபே பண்ணி பதிவு பண்ணிவிடுங்க. கொரியரில் வேணும் அப்படிங்கிறவங்க கொரியருக்கு தேவையான பணத்தை நீங்கள் கட்டிட்டு கிட்டத்தட்ட நானூறுரூவா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு குபேரம் முடிச்சுக்கு உங்களுக்கு வேணும்னா நம்பர் பண்ண, அந்த நம்பர் கீழே வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் கொரியர் பண்ணுற விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது நூறுரூவா கட்டி பதிவு செய்யறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கிற அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவலும் கொடுப்பாங்க. நீங்கள் பதிவும் செய்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை ஒரு நூறுரூபாயை நீங்கள் கட்டி பதிவு பண்ணிக்கிங்க. வந்து நேராக தான் வந்து வாங்கணும். நூறுரூவா கட்டுறவங்களுக்கெல்லாம். கொரியரில் வேணுன்றவங்க எத்தனை வேணுமோ கொரியருக்கு நீங்கள் பணம் கட்டி விவரங்கள் வாங்கிக்கிங்க. இது எல்லாமே இந்த குபேரம் முடிச்சியோடைய விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் பிரமாதமாக இருக்கும், அனுகூலமாக இருக்கும், ஐஸ்வர்யமாக இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். இந்த மலை மாதிரி குவிஞ்சு இருக்கு பாருங்கள், அவ்வளவும் பூஜை பண்ணியிருக்கிறோம். இவ கிட்டத்தட்ட இவ்வளவு அளவுக்கு நம்ம குபேரம் முடிச்சு செய்திருக்கிறோம். குபேரம் முடிச்சுங்கிறது இதுதான். இதை பார்த்துக்கலாம், தனியாக கூட எடுத்து நான் காட்டுறேன். ஒரு மூட்டை மாதிரி இருக்குது பாருங்கள், ஒரு மூட்டை மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வீட்டில், கடையில், வியாபார ஸ்தலங்களில் இதெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் என்னென்ன பொருட்கள் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவிலேயே சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னொரு முறை நான் சொல்லிடுறேன். ஏன்னா சில போ போன வாட்டி நடந்த அனுபவம் தான் இதெல்லாம். அதாவது லக்ஷ்மி குபேர காயின் இருக்குது, அந்த பஞ்சலோக காயின் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோல்டு காயின் மாதிரி பிளேட்டு, கோல்டு பிளேட்டில் இருக்கிற காயின் உள்ளே இருக்குது. யோகரத்னம், அதாவது செமி ப்ரெஷல் ஸ்டோன் இருக்குது, கோமதி சக்கரம் இருக்குது, தனவசிய சந்தன விபூதி இருக்குது, பஞ்சலோகம் இருக்குது, நவ நவரத்னம் இருக்குது, தாமரை மணி இருக்குது, சாம்பிராணி இருக்குது, மருதாணி பொடி, பிரம்மதானியம் இருக்குது, ஏலக்காய் இருக்குது, குன்றின் மணி இருக்குது, லக்ஷ்மி சோழி, கஸ்தூரி மஞ்சள், இந்திராணி வாசனை வஸ்திரம் இருக்குது, உள்ள பச்சைகற்பூரம், அதிமதுரம் தெரியும் இல்லையா? அதிமதுரத்தை பற்றி தெரியும் இல்லையா உங்களுக்கு? அதிமதுரம் ஒரு ரூபா காயின், பூஜை பண்ண அந்த காயின் ஒரு ரூபா காயின், பட்டு வஸ்திரம், நெல்லிச்சக்கை, அட்சய திதி மந்திரம். இது வழிபாடு எப்படி பண்ணணும், மந்திரம் எப்படி பண்ணணும், இத்தனையும் நம்ம இந்த பூஜையோடு உங்களுக்கு வந்துடும். என்ன கிழமைக்குன்றதை நான் திரும்பவும் சொல்கிறேன். அட்சய குபேர முடிச்சு, அதாவது பூஜை செய்யும் நாள், நீங்கள் வந்து வாங்கிக்கிற நாள் அன்னைக்கும் ஒரு பூஜை பண்ணி நம்ம கொடுப்போம். அது என்னைக்கு அப்படின்னா இருபதாம் தேதி மூணாவது மாதம், அதாவது மார்ச் மாதம், இருபதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. டைம் வந்து ரெண்டரை மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி, மத்தியானம் ரெண்டரை மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் ஆறு மணிக்கெல்லாம் நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்றோம். அன்னைக்கு ஒரே நாள் மட்டும்தான் கொடுக்குறோம், மற்ற நாட்கள் கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். கொரியரில் வாங்குறவங்களுக்கு அது ஒரு இந்த பூஜை முடிஞ்ச கையோடு உங்களுக்கு கொரியரில் வந்துடும். ஆனால் நேரில் வந்து அன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான். அன்னைக்கு வந்துருங்க ஞாபகம். அதாவது மத்தியான நேரத்தில் நீங்கள் வந்து இதை வாங்கிட்டு போயிடலாம். இருபத்தோரு பொருள் கிட்டத்தட்ட இதை விலைன்னு விற்கிறோம் நம்ம பூஜை. ஏன்னா அவ்வளோ பூஜைகள் மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு ஒரு குபேர அனுகூலம் பெற்றதை நம்ம இலவசமாக தரோம். பதிவுக்காக நூறுரூபா. இல்லை இது நூறுரூவா தான் முடிவு பண்ணி நீங்கள் முடிவு பண்ணாலும் பண்ணுங்கள். ஏன்னா போன ஆண்டு நடந்த நிறைய பிரச்சனைக்கு இந்த வாட்டி இதை மாற்றிருக்கிறோம். தேவைப்படுறவங்க இப்போவே நீங்கள் முன்பதிவு பண்ணிவிடுங்க. ரொம்ப கிடையாது, நூறுரூவா கட்டி முன்பதிவு பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை நூறுரூவாயை கட்டி பதிவு பண்ணிங்க. இல்லை வர முடியாது அந்த தேதியில் என்னால் வர முடியாது, அங்கே சென்னைக்கு வர முடியாது. ஏன்னா போன வாட்டி கொரியருக்கே கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு பேருக்கு மேலே கொரியர்லேயே பதிவு பண்ணியிருந்தீங்க. நிறைய இந்தியா பூரா பல இடங்கள்லேருந்து பதிவு பண்ணி அது மாதிரி வேணும்னாலும் பதிவு பண்ணுங்கள். அது ஒரு நானூறுரூவா கிட்ட செலவாகும்னு சொல்கிறேன். அதனால் சென்னையில் யாராவது இருந்தால் நேராகவே வந்து நூறுரூவா பதிவுலேயே வாங்கிக்கலாம். ஆனால் அன்னைக்கு வந்து நூறுரூவா பதிவு பண்ணால் முடியாது. ஃபங்க்ஷன் அன்னைக்கு முன்கூட்டி பதிவு பண்ணுறவங்களுக்கு வரைக்கும் தான் அன்னைக்கு நம்ம தரோம். ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா அதை நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனால இந்த வாட்டி இப்படி தான் சொல்கிறோம். இப்போ ஃபைனலாக சொல்லி நான் முடிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் குபேரம் முடித்து வரக்கூடிய மார்ச் இருபது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு ரெண்டரை மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே இங்கே பூஜை பண்ணி இலவசமாக நம்ம தரோம், நூறுரூவா முன்பதிவோட.
இதுதான் கொரியர் வேணுங்கிறவங்க அந்த நம்பரில் பண்ணுங்கள். இங்கே தேவை அப்படின்ற நூறுரூவா முன்பதிவு கட்டுறவங்களுக்கு இந்த நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பரில் நீங்கள் மற்ற விவரங்கள்லாம் தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.